கிரிக்கெட்டின் பேஸ்பால் என்று அழைக்கப்படும் இங்கிலாந்து. காலம் காலமாக இங்கிலாந்தில் Dukes பால் தான் பயன்படுத்தப்படும். தற்போது Dukes பந்துகள் தரமில்லை என்ற குற்றச்சாட்டை சொல்லி வருகின்றன. இதைத் தொடர்ந்து Nasser Hussain பேசியது என்னவென்று பார்த்தால், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் ஒரு பந்தை ஏன் மாற்ற வேண்டும்? உண்மையை சொல்லப் போனால் இங்கே இரண்டு விஷயங்கள் உள்ளன. முதல் விஷயம் என்னவென்றால், டியூக்கின் பந்தில் ஒரு தீவிரமான பிரச்சனை உள்ளது. இரு கேப்டன்களும் ஆட்டத்திற்கு முன்பு இதை பற்றி பேசினர். இந்த அமர்வில் இந்த ஆட்டத்தில் இதை பார்த்தோம். அது இரண்டு முறை மாற்றப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாக உண்மையில் டியூக்கின் பந்து வடிவத்தை இழந்து வருவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இங்கே விளையாடும் இரண்டாவது விஷயம் என்னவென்றால், பந்து அடிக்கடி மாற்றப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். கிரிக்கெட் பந்துகளை பற்றி நாம் கொஞ்சம் விலை மதிப்பற்றவர்களாகி வருகிறோம் என்று நினைக்கிறேன். விளையாட்டின் வரலாற்றில் ஒரு கிரிக்கெட் பந்து பழையதாகிவிடும், ஒரு கிரிக்கெட் பந்து மென்மையாகிவிடும். மேலும் என்பது ஓவர்களுக்கு பந்து தாக்கு பிடிக்கும். இப்போதெல்லாம் பத்து ஓவர்களில், அதாவது அறுபது பந்திலேயே பந்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று Nasser Hussain தங்களது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார்.